கண்ணியமானவர்களே, சவுதியில் இருக்கக்கூடிய அரசரிடம், மன்னரிடம் ஒரு செய்தியாளர், உங்களுக்கு மட்டும் எப்படி பணம் அதிகரித்து கொண்டே இருக்குது, நீங்கள் எவ்வளவு லக்ஸரியான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் குறையவே மாட்டேங்குது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த அரசரிடம் கேட்கும்போது அந்த அரசர் செய்யக்கூடிய ட்ரிக்ஸ் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நம் எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். அரசர்கள் இன்னும் ராஜாக்கள் இன்னும் மன்னர்கள் எவ்வளவு தான் செலவு செஞ்சாலும் அவங்கள்ட்ட வந்து பணம் வந்து குறைவே ஏற்பட மாட்டுது, அவங்க ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடுமே ஏற்பட மாட்டுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த ஒரு அரசரே அந்த ஒரு செய்தியாளரினுடைய சந்திப்பில் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு செய்தி ஒரு செய்தியாளரினுடைய மீட்டிங்கில் அந்த செய்தியாளர் ஒருவர் அரசரிடம் கேட்கிறார், நீங்கள் நல்ல லக்ஸரியான வாழ்க்கையை வாழ்கிறீங்க, நீங்கள் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறீங்க, நிறைய செலவு செய்கிறீங்க, ஆனால் உங்களுடைய ரிசுக்கில் எந்த விதமான குறைபாடுமே இல்லையே, உங்களுடைய பணத்தில் உங்களுடைய செல்வத்தில் எந்த விதமான குறைபாடுமே இல்லாமல் நீங்கள் செலவு செய்ய செய்ய பணம் எப்படி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஒரு அரசர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ஹஸ்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்ச ஒரு அமலை நாங்கள் வம்சம் வம்சமாக காலம் காலமாக செஞ்சு கொண்டு வர்றோம். நான் செய்கிறேன், என்னுடைய தந்தை செய்தார், என்னுடைய தந்தையினுடைய தந்தை செய்தார், பிறகு என்னுடைய பிள்ளையை செய்ய சொல்லுவேன், அதற்கு பிறகு என்னுடைய பேரனை செய்ய சொல்லுவேன். இப்படி காலம் காலமாக நீங்கள் இந்த ஒரு அமலை செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதனினுடைய பொருட்டா பொருட்டினால்தான் அல்லாஹு தாலா எங்களுடைய ரிசுக்கில் பரக்கத்தை தர்றான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அரசர் அந்த ஒரு திக்கரையும் அந்த மீட்டப்லேயே சொல்லி தர்றாரு, அரபியில் சொல்லி கொடுக்குறாரு, சொல்லி காட்டுறாரு. அந்த ஒரு அமலை நாமும் வளமையாக நம்மினுடைய வாழ்க்கையில் செஞ்சோம் அப்படின்னா நம்மினுடைய பொருளாதாரத்திலும் நம்மினுடைய செல்வத்திலும் அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்தை தருவான். இன்னும் நம்மினுடைய ரிசுக்கில் அதிகமான விசால தன்மையை தருவான். இன்றைக்கு நிறைய நபர்கள் கஷ்டப்படக்கூடிய, சோதனைக்குள்ளாக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா அது பணம், பிறகு ரிசுக், உணவு. இது இரண்டில் தான் இன்றைக்கு அதிகமான மக்கள் பின்தள்ளி இருக்கிறாங்க, தேடிக்கொண்டு இருக்கிறாங்க, இதை தொட்டு ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. இது அனைத்துமே நமக்கு நிறைய கிடைக்க வேண்டும். இன்னும் நம்ம எவ்வளவுதான் செலவு செஞ்சாலும் நம்மினுடைய பொருளாதாரம் குறையாமல் பொருளாதாரம் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு தான் இந்த ஒரு திக்ரு. என்ன அப்படின்னு அந்த ஒரு ராஜா சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு ராஜா சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஒரு அரசர், இது வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தினம்தோறும் வளமையாக செய்யக்கூடிய அமல் அப்படின்னு சொல்லியே சொல்லி கொடுத்துருக்கிறார். அந்த ஒரு அமலை நாமும் செய்ய வேண்டும். எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு எப்போதாவது, அல்லது தொழுகை முடித்த பிறகோ, அல்லது ஒரு தனிமையில் அமர்ந்தோ, அல்லது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு தடவையாவது இந்த ஒரு அமலை செய்துட்டோம், இன்னும் வளமையாக செஞ்சு வந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா ஒரு அரசர்கள், ஒரு மன்னர்களினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் எவ்வளவு பரக்கத்தை கொடுத்துருக்கிறானோ, அவர்களுடைய ரிசுக்கில் எவ்வளவு விசாலத்தன்மையை கொடுத்துருக்கிறானோ, அது போன்று நம்மினுடைய செல்வத்திலும் நம்மினுடைய ரிசுக்கிலும் அல்லாஹ் தாலா அந்த விசாலத்தன்மையும் இன்னும் பரக்கத்தையும் தருவான். அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, நல்ல மௌனமாக அமர்ந்து ஒரு இடத்துல நல்ல ஒழுவோடு, உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு அமர்ந்து இந்த ஒரு திக்ரை ஒரு பத்து முறை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா மாலிகு யா ரஸ்ஸாக்கு யா காதிரு யா ரஸ்ஸாக்கு குல் ஹு அல்லாஹு அஹத் யா ரஸ்ஸாக்கு அல்ஹம்துலில்லாஹி யா ரஸ்ஸாக்கு அல்ஹம்துலில்லாஹி யா ரஸ்ஸாக்கு அல்லாஹு சமத் யா ரஸ்ஸாக்கு என்ற இந்த ஒரு திக்ரை தான். இதை வந்து நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி இப்போ ஒரு தடவை ஓதி கா காமிச்சிட்டேன். இது போன்று பத்து முறை ஓதுங்க. இது என்ன வேலை செஞ்சாலும், என்ன ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும், என்ன ஒரு இடத்துல இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு அமலை செய்வதற்கு மட்டும் தவற விட்டுறாதீங்க. அனைவரும் தினம்தோறும் செய்யுங்க. பண கஷ்டப்படக்கூடியவங்க, பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க, ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க, அவர்கள் அனைவருமே இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா நீங்கள் நினைத்ததை விட அதிகமான பரக்கத்தை உங்களுக்கு பெற்றுத் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தமிழை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை அனைவரும் செய்யுங்க. இன்னும் உங்களிடம் யார் யாரெல்லாம் கடன் இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, சோதனையாக இருக்குது, பொருளாதார நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.